இன்னைக்கு நெடுமாறன் ஐயா சொல்ற மாதிரி தான் போன வருடத்துல வந்து bjp வந்து கண்டிப்பா நம்மளுக்கு ஈழத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த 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 வருஷம் தடை பண்ணி இருக்குது.
இந்த வருஷம் தடை பண்ணிடுச்சு.
இதை இப்போ அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நீங்களும் எழுதியிருக்கீங்க, நானும் எழுதியிருக்கேன். தடை பண்ணதுக்கு வந்து அதை இல்லாம ஐயா இன்னைக்கு தேர்தலின் போது congress உக்கு வாக்களிங்க, இப்ப அப்ப
போன மாதம் bjp ஈழத்தை வாங்கி கொடுத்துரும், இந்த மாதம் இங்கே congress திமுகவை ஆதரிங்க.
அது மாதிரி மூத்த தலைவர்கள் சரியாக வழிநடத்தாமல் அந்தந்த காலகட்டத்தினுடைய அரசியலுக்கு ஏற்ப முடிவுகளில் எடுத்ததுனால வந்த சிக்கல்கள் தான்.
அதான் நெடுமாறன் ஐயா.
இன விடுதலை என்பது ஒற்றை குறிக்கோளோட பயணிக்க வேண்டிய ஒரு விடயம். எந்த சூழ்நிலையிலும் நீங்க எடுத்துக்கொண்ட கொள்கையில வந்து இன விடுதலை கொள்கையில என்ன அரசியல் சூழல் மாறினாலும் நீங்கள் நேர்த்தியாக நிற்கணும். அதை நம்ம தலைவர்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் எங்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த விடயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறோம். அது அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கொண்ட பாடம். ஆனா ஐயாவை சந்திச்சு, ஐயா தலைவரை சந்திச்சு, ஐயா சந்திச்சிருக்கிறாங்க, ஐயா அதற்காக பல விடயங்கள் செய்திருக்காங்க. ஐயாவுடைய நிலைப்பாடுகள் அவங்க தான் ஒருங்கிணைச்சிருக்கணும்ன்றேன். எல்லாரையும் அவங்க நின்றிருந்தா இன்றைக்கு பிளவுபட்டிருக்கிற பிளவுபட்டிருக்கக்கூடிய அமைப்புகளை ஒன்று திரட்டி ஒற்றை சிந்தனையோடு ஐயா வழி நடத்திருக்க முடியும். ஐயானுடைய சிந்தனையே இப்படி இருக்கும்போது நாம என்ன செய்வது? ஒன்றும் செய்வதற்கு இல்லைதான்.
மூத்தவர்களே அதை முன்னத்தி ஏறும் சொல்கிறதே வந்து தப்பாக போயிட்டு இருக்கும்போது பின்னாடி வர இளைஞர் எப்படி?
அது காலத்துக்கு ஏற்ப தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகளை இல்லை யாரு தவறா வழிகாட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குல்ல. ஒரு ஒரு நிலையான சிந்தனை இல்லை தானே, இப்ப ஒரு நிலையான நிலைப்பாடு இல்லை தானே. இன விடுதலை நோக்கி நீங்க எப்படி bjp அண்ணா Annamalai யை கூப்பிட்டு நீங்க வந்து இனப்படுகொலை நாளோ அல்லது மாவீரர் நாளோ நடத்துறீங்க, திரும்ப இப்ப congress உக்கு வாக்களிங்கன்னு அறிக்கை கொடுக்குறீங்க. இது என்ன பார்வை? உங்களோட பார்வை, உங்களோட அரசியல் தான் என்னங்கிறது இருக்குல்ல. அப்படிதான் அன்றைக்கு பேசப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த விடயங்கள், ஐயா வைகோவா இருக்கட்டும், முனைவர் தொல் thirumavalavan ஆ இருக்கட்டும், அவர்கள் பேசிய தமிழ் தேசியம் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக மாறி இருக்கிறது. அவர்கள் பேசிய அடிப்படை கொள்கையுமே மாற்றி தானே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் ஈழம் சார்ந்து, இன விடுதலை சார்ந்து அவங்கள்ட்ட எங்க நம்பகத்தன்மை இருக்கிறது? அன்றைக்கு வந்து தெரிந்த ஒரு மதிப்புக்குரிய கடற்படை தளபதி சூசே அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அண்ணன் சீமானை பற்றி அவர் பேசிய அந்த வார்த்தைகள், அவர் இன்னும் உறுதியோடு இருக்கிறார்ல. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அண்ணன் ஏற்பட்டுன அந்த இயக்கமா இருக்கட்டும், இன்னைக்கு naam tamilar கட்சியா இருக்கட்டும், இன்னைக்கும் இனப்படுகொலையோ மாவீரர் நாள்களையோ நடத்துவது அந்த கட்சி தான் நடத்துது. அப்ப கடற்படை தளபதி சூசே அண்ணனுக்கு வந்து யார் மீது நம்பிக்கை வைக்கணும்ன்றது தெரிஞ்சிருக்குல்ல. அண்ணன் Seeman மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், ஆனா இன விடுதலை இன விடுதலை சார்ந்த விடயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறார். அவர்கள் வைத்த நம்பிக்கை இன்றைக்கும் காப்பாத்தி கொண்டிருக்கிறார்.
அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை, அன்னைக்கு வைத்த அந்த கோரிக்கை, அன்னைக்கு வைத்த அந்த முழக்கம் இன்றும் அப்படியே இருக்குது கலையாமல்.
அப்படியே இருக்குது.
தளபதி சூசை அவர்கள் சொன்ன வார்த்தை எவ்வளவு பெரிய நிதர்சனம் என்பது உறுதியாகிறது இல்ல. எவ்வளவு பெரிய மூத்து முன்னத்தியர்கள் ஐயா நெடுமாறன் அவர்கள் இயக்கத்துக்காக தலைவரோடு தலைவர் குடும்பத்தோடு எல்லாவற்றையுமாக இருந்த ஒருவர் ஒவ்வொரு அரசியல் இந்திய அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஏற்ப மாறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கு பின்னாடி எல்லா விதத்திலும் இன்னும் சொல்ல போனால் அவர் தலைவரை சந்திக்கல, தலைவரை சந்திக்க கூட வேணாம், நீங்க சந்திக்கலைன்னா கூட வச்சுப்போம்.
இல்லை இல்லை சந்திச்சாரு, நேரம் இல்லாமல் நிறைய கட்டமைப்புகளோட பேசிக்கிட்டு இருந்தாருன்னு ஒரு போராளி நீண்ட பேட்டி கொடுத்ததே இருக்கு.
இல்லையா, அது குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. இல்ல இல்ல அதெல்லாம் எனக்கு எனக்குமே தெரியும், நானும் பார்த்திருக்கேன், அந்த போட்டோக்கள் இருக்கு. அது அது விடயம் அல்ல. இவர்கள் வைக்கிறார்கள்ல மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கெல்லாம் யாரு வைக்கிறான்னா ஐயா நெடுமாறட்டேந்து பிளவுபட்டு போனவர்கள் தான் வைக்கிறார்கள் அண்ணன் Seeman மீது அந்த குற்றச்சாட்டை. அவர்கள் போகல, செய்யல, எதுவா இருந்தாலும் எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் இன்றைக்கும் இன்றைக்கும் தெளிவுபட சொல்லணும்னா இது மூடி மறைக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இன்னைக்கு அண்ணன் கூட இருப்பவர்கள் எத்தனை பேர் ஈழத்துக்கு தலைவரை மட்டும் நேசித்து அரசியலுக்கு வந்தவர்கள் இருக்கிறாருன்னு தெரியல. நிறைய பேர் திராவிட தத்துவத்திலிருந்து வந்தவர்கள் தான். இன்னைக்கு அண்ணன்ட்டேருந்து பிரிஞ்சு போன இருவர் அவங்க வெவ்வேறு தத்துவத்திலிருந்து உள்ள வந்துட்டு வெளியில போனாங்க, நாளைக்கு இருக்கலாம். ஆனா நாங்கெல்லாம் தலைவரையே முதன்மையாக ஏற்றுக்கொண்டு அந்த அரசியலை பின்பற்றி வந்தவர்கள். எனக்கு தெரியும் அண்ணன் Seeman அவர்களை இனமான இயக்குநர்கள் அன்னைக்கு கோயம்புத்தூர்ல பதாகை வச்சு போர்டு வச்சு அவரை கொண்டாடி தீர்த்தவர்கள் இன்னைக்கு இனவெறியன் அப்படிங்கிற முத்திரையும் அவர் மீது குத்துகிறார்கள். இந்த ரெண்டையும் பார்த்து வந்தவர்கள். இன்னும் தெளிவுபடையா சொல்லணும்னா அண்ணன் Seeman வழிவந்த வழி அரசியலும் பார்த்தவன் நான், வழி நடத்தக்கூடிய அரசியலும் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அதாவது அவர்களை அவர்களை ஆதரித்து
எதுக்கு சொல்ல வரேன்னா அன்றைக்கு இருந்த அதே கோபம் அதே மாதிரிய பேச்சும் தான் இன்றைக்கும் இருக்கிறது. இன்னைக்கு பக்குவப்பட்டிருக்கிறார். அது காரணம் தலைவரை ஏற்றுக்கொண்ட பிறகு, தலைவருடைய அரசியலை புரிந்து கொண்ட பிறகு, தலைவர் யார் என்பதை அண்ணன் ஏற்றுக்கொண்ட பிறகு அன்றைக்கை விட இன்றைக்கு எங்களது தலைவர் மீது அதிகப்படியான இளைஞர்கள் பற்றோடு இருக்கிறார்கள். எங்க தலைவரனுடைய தத்துவத்தை புரிந்திருக்கிறார்கள், தேடி படிக்கிறார்கள் என்பதற்கு மிக முக்கியமான காரணம், இன்னும் ஆங்கிலத்தில் சொல்லலாம், அந்த கிரெடிட்ஸ் கோஸ் டு அண்ணன் Seeman தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்தான் இன்றைக்கு இந்த ஈழத்தினுடைய வழியை இன்னும் இந்த மண்ணில் கதகதப்போடு வைத்திருக்கக்கூடிய ஒரே அரசியல் தலைவராக இன்னைக்கு நம்ம பார்க்கணும். அது அது அண்ணன் Seeman தான் நடந்தது.
இந்த இளைஞருடைய எழுச்சி நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்து பத்து அவர் கட்சி தொடங்கின பிற்பாடு இன்று வரை அதிலிருந்து மாறாமல் அப்படியே இருந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் நிற்கிது பின்னாடி திரண்டு அவர் கூட நிற்கிற இந்த போக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும், என்ன சாத்தியப்பட்டிருக்கும்?
மிகப்பெரிய சாத்தியங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருந்திருக்கும். எங்களது இயக்கங்கள் அழிந்து போவதற்கு அடி அதிகப்படியான வாய்ப்புகளை தமிழ்நாட்டிலிருந்து அழுத்தத்தை கொடுத்திருக்க முடியும். இந்தியா பணிந்திருக்கும், இந்தியா அந்த போரிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகளை பெற்றிருக்கும். இன்றைக்கு அந்த இயக்கம் உயிர்ப்போடு இருந்து இன்னும் விடு விடுதலை இன விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படியாக பெற்றிருக்கும். அது நடந்தே தீர்ந்திருக்கும். ஏன்னா இந்த இந்த இன்றைக்கு பரவி விருந்து கிடக்கின்ற இந்த பரப்புரைகள் அன்றைக்கு இருந்திருந்தால் எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு வந்து சேர்ந்திருப்பார்கள் இல்லையா? தமிழ் தேசிய என்கிற ஒரு அரசியல் இந்த மண்ணில் மிகப்பெரிய ஒரு விடயத்துக்கு வந்து இன்றாரும் இந்நேரம் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்கும். இந்த அதிகாரத்துக்கு இன்னைக்கு போட்டி இருக்கு இல்லையா? அதிகாரத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த போட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இது நடந்திருந்தா அதிகாரத்தினுடைய தலைமை பீடத்துக்கு இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் போயிருக்கும். இன்றைக்கும் நாமெல்லாம் வந்து அண்ணன் சீமானோடு நிற்பதற்கு ஒரே ஒரு காரணம், எங்க தலைவரை அவரும் தலைவராக ஏற்றுக்கொண்டார். அவருடைய தலைவர் தான் என்னுடைய தலைவரும்.
இல்லை, இது வரைக்கும் வந்து இங்கே இந்த மேடைகளில் Seeman வாழ்கிறது இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை.
தலைவர் வாழ்கதான் அது அவரே சொல்றாரு.
தலைவர் வாழ்க
நான் நான் எனக்கு தலைவரே, நான் உங்க அண்ணன்டா, எனக்கு நமக்கு தலைவர் தலைவர் தான் அப்படிங்கிறது வந்து அந்த முழக்கத்திலையும் தெளிவான சிந்தனை இருக்குல்ல அந்த விடயத்துல. இன்றைக்கும் நாங்களெல்லாம் நிற்பதற்கு மிக முக்கியமான காரணமே தலைவனுடைய ஏற்றுக்கொண்ட அந்த அரசியலை அடிபெறலாமல் ஓ மிக முக்கியமாக ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் மே பதினெட்டாம் தேதியா இருக்கட்டும், இல்லது நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய மாவீரர் தினமா இருக்கட்டும், அது எந்த இந்த இந்த மண்ணில் எந்த அரசியல் கட்சி கொண்டாடுகிறது? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை எந்த அரசியல் கட்சி கொண்டாடுகிறது?
இல்லை.
அந்த ஒற்றை ஒரு விடயத்துக்காக தான் அண்ணன் கூட இன்னும் நிற்கிறோம். பறந்து விருந்து வாழ்கிற உலக தமிழினமும் இன விடுதலையை நோக்கி நகரக்கூடிய எல்லோரும் வெளிப்படையாக பேசவில்லை. என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள் லண்டன்ல, டிசிசில வேலை செஞ்சிருக்கிறோம், அதுக்காக பயணம் செஞ்சிருக்கிறோம். அன்னைக்கு லண்டன்ல இருந்த பிரதமர் வீட்டு முன்பு போராட்டம் நடத்தி இருக்கிறோம். இன்றைக்கும் தமிழ் ஒருங்கிணைப்பு குழு என்னுடைய நண்பருக்கு இப்பதான் திருமணம் உடமாச்சு. எல்லோரும் இருக்கிற இன்றைக்கும் வெளிப்படையாக அவர்கள் வந்து பொதுவெளியில வந்து இந்த அண்ணன் மீது அரசியலை பத்தி அவங்க பேசவே இல்லைங்கிறது ஒரு எல்லோருக்கும் இன விடுதலை நோக்கி இருக்கிறோம். எல்லோரும் ஒற்றை சிந்தனையோடு அண்ணன் கூட தான் சரி, அவர் ஒற்றவர் தான் இருக்கிறார், அவருக்கு பின்புலத்தில் நம்ம ஏன் இருக்க வேண்டும், அவருக்கான விடயங்களை நம்ம செய்ய வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க அந்த ஒற்றை ஒரு அரசியலுக்காக.
ம். நிறைய கல்லூரிகளில் போயிட்டு அரங்கு நிகழ்ச்சிகளில் பேசுகிறீங்க மாணவர்கள்ட்ட. நிறைய கல்லூரிகளில் சிறப்பு அழைப்பாளராக பேச்சாளராக நீ கலந்துக்கிட்டு இருக்கிற இந்த இளைஞர்கள்கிட்ட பேசும்போது அவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்குது, மாறி இருக்கிறா? இப்போ முன்பு இருந்த இளைஞர்களை விட இப்போ இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க? மாற்றம் தெரிகிறதா?
இல்லை, இப்ப அந்த இன விடுதலை என்பது நமக்கான ஒரு அரசியலா மாணவர்கள்ட்ட போகும்போது அப்படி நம்ம எந்த விடயத்தையும் விதைக்கல. ஆனா சமூக மாற்றத்துக்கு தயாராகிறார்களா?
அந்த அந்த மாற்றம் தெரிகிறதான்னு கேட்குறேன்.
அல்ல இல்ல, ஒரு உண்மையிலேயே சமூக மாற்றத்துக்கான தேவைகளை மட்டும்தான் நான் மாணவர்கள்ட்ட பேசிக்கொண்டே இருக்கேன். எங்க போனாலும் அதை இலக்கியம் சார்ந்து பேசுவதா இருந்தாலும் சமூக மாற்றத்துக்காக தான் பேசுறேன். ஒரு உத்வேகத்தை பத்தி பேசணும், ஒரு உற்சாகமாக பேசணும்னாலும் சமூக மாற்றத்தை பத்தி தான் பேசுறேன். இப்ப மாணவர் விருதுகளை சமூக மாற்றத்துக்காக ஏற்படுத்தியது தானே. உங்களுடைய எழுத்தும் பேச்சும் உங்களுடைய எல்லா விதமான சிந்தனையும் இந்த சமூகத்துக்கு பயன்படணும் ஏதாவது ஒரு வகையில. நீ எந்த அரசியலை தேர்ந்தெடுக்க போறங்கிறது இங்க பிரச்சனையே இல்லை, அது உன்னுடைய விருப்பம். நீ எப்ப பதினெட்டு வயதை தாண்டி வரியோ அப்போ உன் அரசியலை நீ தீர்மானித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த சமூகத்துக்காக நீ வேலை செய்ய வேலை செய்யணுங்கிறது தான் எல்லா விதமான சிந்தனை ஓட்டங்கள்லையும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு அது சில சிக்கல்களை உள்ளாக்கி இருக்கிறது.
ம்.
போதையும் மதுவும் மாணவர்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்த்து இருக்கிறார்கள் கடந்த மூன்று வருடத்துல. அது மிகப்பெரிய ஒரு வழியை உருவாக்கி இருக்கிறது. அதற்கு ஏதேனும் செய்தாக வேண்டும். அதற்கான சிந்தனையும் செயல்பட்டு கொண்டிருக்கும். மிக விரைவில் அதுக்கான வேலையும் செய்வோம்.
மாணவர்கள்கிட்ட குறிப்பாக அந்த இளம் தலைமுறை கிட்ட இருக்கக்கூடிய போதை பழக்கம், குறிப்பாக அந்த செல்போனை பயன்படுத்துறதுல வரக்கூடிய மனச்சிதைவு, இதுக்கு எதிராக ஒரு படம் எடுத்து நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கீங்க நீங்கள் ஒரு இயக்குனராக. அந்த களப்பணியை இந்த இளைய தலைமுறை, வருங்கால இளைய தலைமுறை எப்படி இதுக்குள்ளாக இந்த செல்போனுன்றது மிகப்பெரிய ஒரு போதை, அது பெரிய மனச்சிதைவையும் ஏற்படுத்துறது அப்படின்றது இது வரைக்கும் யாராத யாரும் பேசாத அந்த களத்தில் அது வந்து எடுத்திருக்கீங்க, விருது நிறைய வாங்கியிருக்கீங்க. அதுபோல் இன்னும் இந்த போதைக்காக ஏதாவது நீங்கள் ஒரு இது செய்கிறதா இருக்கீங்களா?
அது
இளைஞர்கள் அதுலேருந்து வெளியே வரணும், அதை பார்த்த உடனே அப்படி ஒரு படம்.
அது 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 திரைப்படம் சார்ந்த இயக்கம், திரைப்படம் சார்ந்து இயங்குவது இல்லாமல் அது களத்துக்கு போக வேண்டிய தேவை இருக்கிறது. உங்களோட எல்லோரோட நல்லாசியுடன் மிக விரைவில் களத்துக்கான ஒரு வேலைக்கான திட்டங்களை நம்ம வைத்திருக்கிறோம்.
ம்.
மிக விரைவில் அதற்கான செயல்பாடுகளை உறுதியாக செய்கிறோம்.
கட்டாயம். இறுதியாக வந்து என்னென்னா, முள்ளிவாய்க்கால் நீங்கள் நேரடியாக போயிட்டு வந்திருக்கீங்க. அந்த இடத்துல நின்று இறுதி அஞ்சலி செலுத்தின அந்த நிகழ்ச்சி, அந்த புகைப்படங்கள்லாம் ஏற்கனவே உங்கள் உங்கள் தளத்தில் நான் பார்த்துருக்கிறேன். அந்த அந்த இடம் நீங்கள் நின்னப்போ என்னவா உணர்ந்தீங்க? அதை விளக்க முடியுமா? அதை
இல்லை, அது விளக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு வலியோடு தான் நின்னோம். வலியோடு நின்று தான் அந்த வன இறந்த எம்ம இன மக்களுக்காக, உயிர் துறந்தவர்களுக்காக வணக்கத்தை செலுத்தினோம். ஒன்று மட்டும் மனசில் ஏந்திட்டு வந்தேன், என் உயிர் இந்த மண்ணை விட்டு போகும் வரையில் அங்கே உயிர் துறந்த என் இன மக்களுக்காக என்னால் முடிந்த வரையில் என்னால் என்னென்ன இயலுமோ அத்தனையும் நான் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பேன். அதற்கு எத்தனை எதிர்வினை வந்தாலும் அதை எதிர்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். அந்த அந்த எதிர்வினையை தயார் கொள்ளுதல் என்பது என் தலைவரிடமிருந்தும் அந்த இயக்கத்திடமிருந்தும் நான் கற்றுக்கொண்ட பாடம். அது என்னுடைய சுய வாழ்வுக்கும் பயன்படுகிறது அந்த உறுதித்தன்மை. அதனால் அது அவர்களுக்காக நான் செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்கிறது. அதை மட்டும்தான் நெஞ்சில் நிறுத்தி அந்த அஞ்சலியை நம்ம செலுத்திட்டு வந்தோம்.
அந்த இடம் வேற என்ன உங்களுக்கு நினைவை கொண்டு வந்தது? நீங்கள் இப்போ அந்த சுற்றி நிறைய இடங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. அந்த பயணம் எதற்காக திட்டமிடப்பட்டது? அங்கே நீங்கள் என்ன பார்த்தீங்க? மக்கள்கிட்ட என்ன உணர்ந்தீங்க? என்ன உள்வாங்குனீங்க?
இப்போ நிறைய ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க, பார்த்துருப்பீங்க. இளைஞர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இளைஞர்கள் அந்த இன விடுதலையிலிருந்து தள்ளி போயிருக்கிறாங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, மது மாது விடயங்களாக இருக்கட்டும், இல்லை வெவ்வேறு விதமான அந்த அலைபேசி மூலம் டிஜிட்டல் பிஹேவியரல் அடிஷனுங்கிறது நம்ம அந்த ரூட்லேருந்து தான் பேச வந்தது. டிஜிட்டல் பிஹேவியரல் அடிஷன் என்பது நீங்கள் ஃபோனு அடிக்ட் ஆகுறாங்கிறதுல அதுக்குள்ளே இருக்கிற பல விடயங்களில் மாணவர்கள், இளைஞர்கள் நீங்கள் நோக்கி போறீங்கன்னா உங்களுடைய சுய சிந்தனை முற்றிலும் மாறுபட்டு அதற்கான அத்தனை அளவுகோலும் அலைபேசியில் கிடக்கிறது. அப்படிப்பட்ட சில சிந்தனைகள் இருக்கிறதா? மாணவர்கள், இளைஞர்கள் இன விடுதலையை நோக்கி தள்ளி போயிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா சில உண்மையை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்படி சில விடயங்கள் இருக்கிறது. ஆனால் அதை விட முன்பு இருந்ததை விட காத்திரமாக போராடக்கூடிய இளைஞர்களும் இருக்கிறார்கள்.
ம்.
அதுவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப நிறைய பேர் சொல்றாங்க அதெல்லாம் விரும்பல மக்கள் அப்படின்னா, விரும்பலன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்க போய் களத்துல என்ன கேளுங்க, உங்கள்கிட்ட வெளிப்படையா சொல்லுவாங்களா? நீங்க யாரு என்னன்னு தெரியாம யாரை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள், ஒரு மிகப்பெரிய தலைவனை ஏற்றுக்கொண்ட மக்கள் அவங்க. அவங்கள்ட்ட வந்து பார்த்தவங்க எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் ஒப்பிக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? யாருன்னு பார்த்து தானே பேசுவாங்க. ஆஹ் இருக்கு இருக்கு தானே அந்த நெருப்பு இன்னமும் இருக்கிற.
மனசுக்குள்ள இன்னும் அந்த நெருப்பு இருக்குன்றீங்க.
நாளைக்கு ஒரு ரெஃபரண்டம் பண்றாங்க, ஒரு வாக்கெடுப்பு நடத்துறாங்க அப்படின்னா நீ ஒன்னா இருக்க போறியா இல்லை தனியா பிரிஞ்சு போறியான்னா முழுமையாக நாங்க தனியா பிரிஞ்சு போறோம்னு மக்கள் வாக்களிப்பாங்க.
ம்.
அதற்கான எல்லா விடயமும் இருக்கிறது. அங்க அரசியல் சூழல்களும் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. நான் வந்து கீசே துறை ஐயா இருக்காங்க இல்லையா, தலைவரனுடைய வகுப்பு தோழர், டியூப் தமிழ் ஆஹ் டென்மார்க்கில் இருக்காங்க.
ஆமா, டென்மார்க்ல இருக்கிறாங்க.
அவங்க வந்து ஒரு உதைப்பந்தாட்டத்தை பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்க.
ம்.
அந்த புத்தகத்தின் வெளியீட்டுக்கு நான் சிறப்பு விருந்தினராக போயிருந்தேன். அது நடந்த இடம் வந்து மிக முக்கியமான இடம். நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாடு நடந்த வீரசிங்க மண்டபம் தான் யாழ்ப்பாணத்துல. ஆஹ் அங்க வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய thirumavalavan எல்லோரும் பேசியிருக்கிறார். அந்த மண்டபத்துல தான் நானும் பேசினேன். பக்கத்துல அன்னைக்கு வடக்கு மாகாண முதல்வராக இருந்த ஐயா நீதிபதி, முன்னாள் நீதிபதி சி விக்னேஸ்வரன் ஐயா வந்து தான் அந்த புத்தகம் வெளியிட்டாங்க.
விக்னேஸ்வரன்.
நான் பெற்றுக்கொண்டேன். அதை பார்த்துட்டு பேசிட்டு வரும்போது அப்புறம் முள்ளிவாய்க்கால், புதுக்குடியிருப்பு, அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய எல்லா போ எங்கெங்கே போர்கள் நடந்ததோ அந்த இடத்துக்கு நம்ம பயணம் செஞ்சோம். பயணம் செய்யும்போது எனக்கு ஒரு தோன்றுந்த ஒன்றே ஒன்று தான், ஒரு கடலோரம் உள்ள ஒரு கிராமம், அந்த கிராமத்துலேருந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியும்னா எவ்வளவு பெரிய ஒரு உளவியல் சார்ந்த ஒரு உறுதித்தன்மை இருந்திருக்கும் அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு நீங்களும் போய் இப்போ இன்னைக்கு கூட மாறி இருக்கலாம். அன்றைக்கும் சைக்கிளில் போகக்கூடியவர்கள் தான் இருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தை ஒட்டி அந்த கடல், அது வல்வெட்டித்துறையை ஒட்டி கடல், கடலை சார்ந்த நேதாஜி அடிக்கடி பேசுவார் ஐயா, தலைவர் பேசுவாங்க இல்லையா. நேதாஜி விளையாட்டு அரங்கன்னு ஒன்று வல்வெட்டித்துறையில் இருக்கு. அந்த மக்கள் எவ்வளவுடைய ஒரு நமக்கு உதவி செய்தவர்கள் நன்றி செலுத்துபவர்களும் இருக்கு. தலைவருடைய பிறந்த இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பிறந்த இடம் நீங்க நிறைய புகைப்படங்கள்ல பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அந்த வீடு இடிக்கப்பட்டுருச்சு, காம்பவுண்டு மட்டும் இருக்கு. அந்த காம்பவுண்டுக்கு ஒட்டி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு சிலை இருக்கு. தலைவரோட காம்பவுண்டு அந்த வீட்டை முன்பு எம்ஜிஆருக்கு சிலை இருக்கு. ஏன்னா இயக்கத்துக்கு முத முதல்ல அவர் வந்து தொகை கொடுத்து உதவி செஞ்சதுக்கான நன்றி கடன். அந்த மாதிரி அந்த மக்கள் மிகுந்த நன்றியோடு தான் இங்க உள்ள. ஆனா இங்க உள்ள மக்கள் நிறைய தலைவர்கள் தான் அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டு அப்படியே இருக்கிறாங்க. அந்த ஒரு வழி தான் நமக்கு இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது இங்க இருக்கிற எம்ஜிஆருக்கு அங்க எதுக்கு சிலை, அதுவும் வல்வெட்டி துறையில தலைவர் பிறந்த வீட்டுக்கு முன்புறமே ஒரு சிலையை வைத்திருக்கிறார்கள். அப்படிதான் இயங்கி கொண்டிருக்கிறது.